நம்முடைய பெருமதிப்புக்குரிய ராய.சொ அவர்கள் அவருடைய தமிழ் புலமையும் நாட்டு பற்றும் மொழி பற்றும் ஏற்கனவே கீர்த்தியோடு விளங்குகின்ற இந்த தனவணிகர் நாட்டுக்கு மிகப்பெரிய பலனை தேடிக் கொடுத்திருக்கின்றது. எந்த செல்வத்தையும் திரட்டலாம், இழக்கலாம். ஆனால் அறிவு செல்வத்தை, பண்பு செல்வத்தை திரட்டுவது கடினம். திரட்டியான பிறகு அவர்களே வேண்டாம் என்றாலும் அது அவர்களை விட்டு போகாது. அப்படிப்பட்ட ஒரு அழியா புகழ் படைத்த ஒரு பெரும் செல்வத்தை, கல்வி செல்வத்தை இந்த இடத்திலே பெற்று தந்தவர்களில் நம்முடைய ராய.சொ அவர்கள் மிக முக்கியமானவர்கள். அவர்கள் அந்த செல்வத்தை ஈட்டி தந்தது மட்டுமல்லாமல் அவருடைய வழி வழியாக பலரும் அதே நல்ல தொண்டுகளை செய்வதற்கேற்ற விதத்தில் பலர் இந்த செட்டிமார் நாட்டில் தோன்றியிருப்பது அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி தக்க பலனை கொடுத்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. அவர் இன்னும் பல பல ஆண்டுகள் நம்மிடத்திலே வாழ்ந்திருந்து மேலும் பல தொண்டாற்றி மேலும் பல தொண்டர்களுக்கு பயிற்சி அளிவித்து இங்கிருந்து தமிழ் மணம், இங்கிருந்து தமிழ் பண்பாடு தமிழகம் முழுவதற்கும் முடியுமானால் பிற இடங்களுக்கும் பரவுவதற்கேற்ற வகையில் அவர்கள் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று நான் அவர்களை பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றேன்.